ஆலந்தூர்ல இருந்து மும்தாஸ் அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க, எனது கேள்வி, ஹிஜாப் அணிவதன் வயது வரம்பு என்ன? பெண் குழந்தைகள் பத்து வயது பதிமூணு வயதிலேயே பருவ வயதை அடையும் போது ஹிஜாபை பேண வேண்டுமா? ஆனால் அவர்களின் உடல் அமைப்பு சிறுமிகள் போன்றே உள்ளது என்றால் புர்கா போட வேண்டுமா? ஹிஜாப் அணிந்தால் வயது வந்த பெண் என்பது வெளியே தெரியும் என்றும் சிலர் எண்ணுகின்றனர். இன்னும் சில சிறுமிகள் பருவ வயதை அடைவதற்கு முன்னரே பெண்களின் உடல் அமைப்பை கொண்டுள்ளார்கள். இவர்கள் ஹிஜாப் அணிந்து கொள்ள வேண்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஹிஜாப் அணிவதற்கான ஹிஜாப் அணிவது என்று மட்டும் இல்லை, பொதுவாக மார்க்கத்தில் விதிக்கப்பட்டிருக்கிற கடமைகள் சட்டங்கள் எல்லாமே பருவத்தை அடைந்தவர்களுக்கு தான். பருவம் அடைதெல்லாம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். பருவம் அடைதல் என்பது இல்லறத்திற்கு உடல் தகுதியாவதைத்தான் பருவம் அடைதல் என்று மார்க்கம் பேசுகிறது. அப்ப பருவம் அடைந்து விட்டால் அவங்க மேல மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிற எல்லா சட்டங்களும் கடமைகளும் அவங்க மேல விதி ஆகிவிடுகிறது. அவங்க நிறைவேற்ற வேண்டிய கட்டாயம் வந்துடும். அதுக்கு பிறகு அவங்க நிறைவேற்றலாட்டி கேள்விகள் வரும். அதுக்கு முன்னாடி அந்த காரியத்தை அவங்க செய்யலாட்டி அவங்களுக்கு விசாரணை கிடையாது என்பதுதான் மார்க்கத்தில் உள்ள சட்டம். அப்போ அவங்க பருவம் அடைஞ்சிட்டாங்கன்னா அதை செய்யணும். உடல் அமைப்பு வந்து அவ்வளோ தூரம் வளர்ச்சி அடையலை, அவங்க பெரிய பொம்பளை மாதிரி தெரியலை, சின்ன பிள்ளை மாதிரி தெரியுறாங்க, இப்பவுமே அதை தூக்கி போட்டால் இது பெரிய பிள்ளை இருந்துட்டு போகுது. நம்ம சின்ன பிள்ளைங்க என்பதற்காக வேண்டி பாதுகாப்பற்ற முறையில் விடணுமா என்ன? சின்ன பிள்ளை மாதிரி அவங்க நூறு சதவீதம் பாதுகாப்பாக இருப்பாங்கன்னு நம்ப முடியுமா உலகத்தில்? நம்ம அந்த காரண காரியத்துக்குள்ளே எல்லாம் போக தேவையில்லை, அந்த வாத பிரதிவாதங்களுக்குள்ள போக தேவையில்லை. மார்க்கத்தின் விதிகள் என்ன? பருவம் அடைஞ்சிருச்சுன்னா அவங்களுக்கு எல்லா சட்டமும் பொருந்தும். அந்த சட்டத்தை நீங்க நிறைவேற்றுங்க. பருவம் அடைஞ்சவங்க எப்படி இருக்கணுமோ, அவங்க ஒரு பெண்ணுக்கான ஹிஜாபு சட்டம் என்னவோ, பருவம் அடைஞ்சவங்கன்னா அந்த சட்டம் அவங்களுக்கு வந்துருச்சு என்ற அடிப்படையில் அவங்க பார்ப்பதற்கு அவருடைய தோற்றம் பெரிதாக இருந்தாலும் சரிதான், சிறிதாக இருந்தாலும் சரிதான், அது ஒரு பெரிய சிறுமியை போல தோற்றம் தந்தாலும் சரிதான், அதையெல்லாம் நம்ம கணக்கில் எடுக்கக்கூடாது. பருவமடைந்தவர்களுக்கான சட்டம் அப்படின்னு மார்க்கம் சொல்லி இருக்கிறது. அந்த சட்டத்தை நம்ம ஃபாலோ பண்ணிடணும். அதுதான் நம்ம குர்ஆன் ஹதீஸை பின்பற்றுவதற்கு ஏற்றமானதாக இருக்குங்கிறத புரிந்து கொள்ளணும்.